அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியொன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வீடியோ மூலம் வந்திருக்கின்றேன். சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டு இன்றைய தினத்துடன் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்கின்றது. அதாவது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி மாளிகாவத்தை கிளை உத்தியோகபூர்வமாக தொடங்கப்பட்டது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த மாளிகாவத்தை அதனை சூழ்ந்த பகுதிகள் எல்லாமே பெரும்பாலும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பிரதேசங்கள். ஆக இந்த இடத்திலே ஒரு கிளையை ஆரம்பித்து இளைஞர்கள் மூலமாக நம்முடைய அழைப்பு பணியை வீரியமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கிளை முக்கியமாக உருவாக்கப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறுகிறான், வல்தக்கும் மின்கும் உம்மத்தை யதுஊன இலல் கைரி வயஅமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அதாவது நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும், அவர்களை வெற்றி பெற்றவர்கள். அல் குர்ஆனில் 3வது சூரா 104வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். அதாவது நாம் எப்பயுமே ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவர் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். நன்மையான இந்த இஸ்லாம் மார்க்கத்தை ஏவி தீமையான காரியங்களை நாம் தடுக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லீமுடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும். அந்த ஒரே நோக்கத்திற்காகத்தான் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் என்ற இயக்கமுமே இந்த ஜமாத்துமே உருவாக்கப்பட்டது என்பதையும் நாம் அறிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். சிலோன் தவ்ஹீத் ஜமாத்திற்கு நாடெங்கிலும் பல கிளைகள் இருக்கின்றன. அதனுடைய தலைமை கொழும்பு மாளிகாவத்தை அடிப்படையாக கொண்டு தான் இயங்குகிறது. ஒரு தலைமையமாக இருந்தால் அனைத்து கிளைகளையும் பார்க்க வேண்டும், நிர்வகிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான ஆதரவுகளை வழங்க வேண்டும், கிளைகளை ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும் என்று தலைமைக்கென்று பல பாரிய வேலைகள் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பிரதேசத்தை அவங்களால பார்க்க முடியாத ஒரு நிலை வந்துடும். பொதுவாக நாம் இந்த அரசியல்லையும் சரி, சமூக வாழ்க்கையிலையும் சரி, இந்த மாதிரியான நிறுவனங்களை நாம் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தான். இந்த சமஷ்டி என்றுவோம், முற்றையாட்சி என்றுவோமே, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தான். என்னது, ஒரு மத்திய தலைமை ஒன்று இருந்தால் அதன் கீழ் வரக்கூடிய அனைத்து கிளைகளையுமே மத்திய தலைமை ஒருங்கிணைச்சு போக போல அவங்க இருக்கக்கூடிய பிரதேசத்தில் அதிகமான ஈடுபாடை காட்ட முடியாது. ஆனால் CTJ அப்படியா இயங்குது என்று கேட்டால் இல்லை. சிலோன் தவ்ஹீத் ஜமாத் கொழும்பில் தன்னுடைய பலத்தை மிக அதிகமாகவே காட்டியும் இருக்கின்றது. அதற்கு இந்த வெள்ள நிவாரண பணிகளே ஒரு தலையாய சாட்சியாக இருக்கின்றது. அப்போ ஏன் இந்த மாளிகாவத்தை கிளை உருவாக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி ஒன்று தானாகவே வரும். இப்போ தலைமையகமாக இருக்கும்போது கொழும்பு மாவட்டத்தை முழுமையாக தான் பார்ப்பாங்க. குறிப்பிட்ட பிரதேசங்களை தனித்துவமிக்க பிரதேசங்களை எப்பயுமே ஃபுல் ஃபோக்கஸ் படாது. ஒட்டுமொத்தமாக கொழும்பு மாவட்டத்தை பார்த்து கொண்டு இருக்கும்போது அந்தந்த ஏரியாக்களை சூஸ் பண்ணி இந்த ஏரியாக்கள் நாங்கள் பலப்படுத்தணும், இது ஒரு முஸ்லீம் ஏரியாவாக இருக்குது, இங்கே வந்து நாம் தூய்மையான அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லணும். பலர் கபர்களை போய் வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, பலர் ஷிர்க்குடைய வாசலில் எல்லையில் இருக்கிறார்கள். அப்போ அவங்க எல்லாத்தையுமே நாம் என்ன செய்யணும், இஸ்லாத்தினுடைய பிடிக்கு கொண்டு வர வேண்டும். அந்த நோக்கத்திற்காகவும் தான் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை உருவாக்கப்பட்டது. சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை உருவாக்கப்பட்டு மிகச்சில தினங்களிலே, அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதியே தெருமுனை பிரச்சாரம் துவங்கப்பட்டது. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 7 வருடங்களாகவே தெருமுனை பிரச்சாரம் என்பது இலங்கை முழுவதிலும் எங்குமே நடைபெறவில்லை. ஏன் நடக்கவில்லை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே இந்த மாளிகாவத்தை கிளை உருவாகிய உடனடி செயற்பாடாக உடனே இதை தான் நாங்கள் செய்யணும், இதன் மூலமாக நம்முடைய நெட்வொர்க்கை நாம் பலப்படுத்தணும் என்ற அந்த ஒரே நோக்கத்திற்காகத்தான் தெருமுனை பிரச்சாரம் 7 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை தான் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை மீண்டும் துவங்கி வைத்தது. அது அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இந்த தெருமுனை பிரச்சாரமும் இந்த கடந்த ஒரு வருடங்களாக ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து இன்று டிசம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் தங்கு தடையின்றி நடைபெற்று வருகின்றது. அதே போல் அதே ஜனவரி மாதத்திலேயே ஜனவரி 24ஆம் தேதி 2025 ஜனவரி 24ஆம் தேதியே பெண்களுக்கான வாராந்திர பயான் நிகழ்ச்சியும் தொடங்கப்பட்டது. அதுவும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் மாபெரும் கிருபையினால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. மாளிகாவத்தை கிளையின் அடுத்த அழைப்பு பணியாக மாற்று மத நண்பர்கள் இஸ்லாம் பற்றி அறிந்து கொள்வதற்காக பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி இஸ்லாம் ஓர் அறிமுகம் எனும் நிகழ்ச்சி மாளிகாவத்தை ஃபாயிஸ் விழா மண்டபத்தில் நடைபெற்றது. இதன் மூலம் பல மாற்று மத நண்பர்கள் வருகை தந்து இஸ்லாம் பற்றி அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு சரியான பதில்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதே அன்றுதான் வறிய மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களும் கிளை மூலம் வழங்கப்பட்டது. இது உண்மையில் ஒரு மைல்கல்லான ஒரு செயற்பாடு தான். ஏன்னா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சில மாதங்கள்லேயே 2-3 மாதங்களும் முழுமையாக நிறைவடையாத ஒரு தருணத்தில் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்கள் வழங்குவதெல்லாமே ஒரு மிகப்பெரிய சாதனையாகத்தான் கருதப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அதே பிப்ரவரி மாதத்தில் 23ஆம் தேதி ரமலானை வரவேற்போம் எனும் தலைப்பில் ரமலான் சம்பந்தமாக எழும் கேள்விகளுக்கு உரிய பதில்கள் வழங்கும் ஒரு நிகழ்ச்சியும் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை சிலோன் தவ்ஹீத் ஜமாத் தலைமையகத்தில் நடத்தியது. இதன் மூலமும் பல சகோதரர்களுக்கு ஏற்பட்ட வினாக்களை எழுப்பி அதற்குரிய தகுந்த பதில்களையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு ரமலான் வந்தது. ரமலான் முழுவதுமே பெண்களுக்கான தர்பியா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சிறந்த வளவாளர்களை கொண்டு நடத்தப்பட்ட அந்த தர்பியாவில் பல பெண்கள் வந்து அவர்கள் ரமலானை சரியான முறையில் பூர்த்தி செய்தது மட்டுமில்லாமல் தேவையான மார்க் விளக்கங்களையும் பெற்றுக்கொண்டார்கள். அதே போல தலைமையகத்தில் இரவு தொழுகையை தொடர்ந்து நடைபெறும் பயான் நிகழ்ச்சி மூலம் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை பயான்லேருந்து குறிப்பிட்ட சில கேள்விகளை தொகுத்து அதை பகிரங்கப்படுத்தி ஒரு கேள்வி பதில் போட்டி ஒன்று நடத்தியது. அதிலும் பலர் மிக ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உரிய முறையில் பயான்களை செவியுற்றது மட்டுமல்லாமல் தகுந்த சரியான பதில்களையும் அவர்கள் வழங்கினார்கள். இதுவும் மக்களை மார்க்கத்திலே பிடிப்போடு வைத்துக் கொள்வதற்காக கிளை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு பணி என்று நாம் சொல்கிறோம். அதனை தொடர்ந்து ஒரு சில மாதங்களுக்கு பிறகு ஜூன் மாதம் 28ஆம் தேதி சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளையும் மத்ரஸத்துல் மஃமூர் அல் இஸ்லாமியாவும் இணைந்து என்ன செய்கிறாங்க, இரத்த தான முகாம்னு நடத்துகிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் இந்த இரத்த தானம் என்றது எப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான காரியம் என்பது. ஆனால் ஆரம்ப கட்டத்திலிருந்தே ஜூன் 28ஆம் தேதியை நாம் என்ன செஞ்சோம், இந்த இரத்த தான முகாம் நடத்தி பல சகோதரர்களை அழைத்து வந்து அவர்களை இந்த இரத்த தானத்தில் இணைய வைத்து கோடிக்கணக்கான நன்மைகளை பெற்றுத்தரும் காரியங்களையும் தொடர்ச்சியாக இந்த சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை நடத்தி வருகிறது. அதனை தொடர்ந்து செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி ஆண்களுக்கான தனிமனித வாழ்க்கையின் ஒழுக்கங்கள் எனும் துணைப்பொருள் ஒரு இரவு தர்பியா நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. அதில் ஏராளமான சகோதரர்கள் கலந்து கொண்டார்கள். சிறந்த வளவாளர்களை கொண்டு நடத்தப்பட்ட அந்த தர்பியா ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளையின் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் நாம் நினைக்கிறோம். ஏனென்றால் பல சகோதரர்கள் கலந்து கொண்டு இதுபோல் நீங்கள் இன்னும் எதிர்காலத்தில் செய்யுங்கள், எங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் தருவோம் என்று அவர்கள் கூறியதன் மூலம் நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், மக்களுக்கு இந்த தவ்வா பணிகள் மீது ஆர்வம் ஏற்பட்டுள்ளது, நம்ம சரியான ஒரு பாதையில் செல்கிறோம், அதனால தான் இவங்க என்ன செய்கிறாங்க, எங்களை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல காரியங்களை செய்ய வேண்டும். அதற்கு ஒரு மைல்கல்லாகத்தான் அந்த தர்பியா நிகழ்ச்சி இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இஸ்லாம் கோரும் பொருளாதாரம் எனும் தலைப்பில் ஆண்களுக்கான ஒரு தர்பியா நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதிலும் ஏராளமான சகோதரர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகும் நாங்கள் பல திட்டங்களை வச்சிருந்தோம். இந்த நவம்பர் மாதம் இறுதியில் இது செய்யணும், டிசம்பர் மாதம் ஆரம்பத்தில் இது செய்யணும், நடுவில் இது செய்யணும்னு பல திட்டங்கள் இருந்தது. ஆனால் டித்வா புயல் தாக்கியது, ஒரு பெரிய ஒரு கலக்கமே அடைஞ்சிருச்சு, முழு இலங்கையுமே பாதிக்கப்பட்டிருந்தது. கொழும்பு மாவட்டம் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் இந்த நேரத்தில் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் தலைமை என்ன செஞ்சது, நிவாரண பணிகளை இறங்கியது. அப்போ உடனடியாக சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை நிர்வாகிகளும் என்ன செஞ்சோம், உடனடியாக தலைமைக்கு தன்னார்வ தொண்டர்களாக வந்து பல இடங்களுக்கு பிரயாணம் செஞ்சு பல மக்களுக்கு நிவாரண பணிகளை நம்ம வாரி வழங்கினோம். இந்த கொழும்பு பகுதியில் வெள்ளம்பிட்டி, கொலன்னாவை, மெகட கொலன்னாவை, மட்டக்குழி பிரதேசங்கள், கொழும்பை தாண்டி மாதம்பே, புத்தளம், தில்லையடி பிரதேசங்கள், அதன் பிறகு மூதூர், கம்பளை போன்ற பகுதிகளுக்கு நேரடியாகவும் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் தலைமை மூலமும் பொருட்களை அனுப்பி வைத்து துப்புரவு பணிகள், மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்குதல், இது போன்ற பல பணிகளை அந்த 2 வாரங்கள் ஓயாமல் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் தலைமையகமும் மாளிகாவத்தை கிளையும் சேர்ந்து செய்தது. இது உண்மையிலே ஒரு சமூக நேய பணியாகவும் மனிதநேய பணியாகவும் அல்லாஹ் மட்டுமே இதற்குரிய முழுமையான கூலியை தருவான் என்ற ஒரே காரணத்திற்காகவும் தான் CTJ Maligawatte கிளை நிர்வாகிகள் என்ன செஞ்சாங்க, தன்னார்வ தொண்டர்களாக இணைந்து செயற்பட்டோம். இப்போ இது டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இன்று.
இது வந்து ஒரு வருட கால எங்களுடைய பயணத்தின் ஒரு அறிக்கை மட்டும்தான். அதே போல் இன்னும் பல காரியங்களை செஞ்சிருக்கிறோம். என்னது, மாற்று மத நண்பர்களுக்கு யாராவது குர்ஆன் தேவைன்னு சொன்னால் அவர்களுக்கு குர்ஆன்களை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கிறது, தமிழ் குர்ஆன் வேணுமென்றால் தமிழ் குர்ஆன்கள் வழங்குவது, சிங்கள மொழிபெயர்ப்பு குர்ஆன் வேணுமென்றால் சிங்கள மொழிபெயர்ப்பு குர்ஆன் வழங்குவது, இந்த மாதிரியான மார்க் விளக்கங்களை கொடுப்பதிலும் சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை முனைப்புடன் செயற்பட்டு வருகிறது. இந்த களத்தில் மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்களிலும் என்ன செய்து இந்த சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை மிகுந்த தீவிரமாகத்தான் பணியாற்றி வருகிறது. நாடகங்கள் வடிவில் மார்க்க விளக்கங்களை மக்களுக்கு வழங்குவது, சிறு சிறு உரைகள் வடிவில் மார்க்க விளக்கங்களை மக்களுக்கு வழங்குவது போன்ற அனைத்து விதமான எங்களால் என்னெல்லாம் டெக்னாலஜி மூலமாக நாம் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து செல்லணுமோ அந்த எல்லா டெக்னாலஜி மூலமாகவும் நாம் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ ஏஐ டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்து கொண்டு வருது. அதன் மூலம் இந்த மார்க்கத்தை நாம் எப்படியெல்லாம் இலகுபடுத்தி மக்கள்கிட்ட சொல்ல முடியும்னு நினைக்கிறோமோ இன்ஷா அல்லாஹ் அதன் மூலம் நாம் சொல்லுவோம். ஏன் இது நாங்கள் செய்கிறோம்னு சொன்னால், மார்க்கம் சரியான முறையில் மக்கள் தெரிந்து கொள்ளணும், நாங்கள் தெரிஞ்ச இந்த மார்க்கத்தை மற்றவர்களும் தெரியணும், சிறுக்குடைய வாசலுக்கு அவங்க சென்று விடக்கூடாது, அந்த ஒரு காரணம் மட்டும்தான். இவை அனைத்தும் நாங்கள் செஞ்சது எல்லாமே ஒரு 20-30 மனித பலத்தை வச்சு கொண்டதல்ல, 10க்கும் குறைவான ஆட்களை வச்சு கொண்டு தான் இந்த நான் சொன்னேனே முதல் இந்த ஒரு வருட கால பணி, இந்த ஒரு வருட கால பணியையும் 10க்கும் குறைவான ஆட்களை வைத்து நாம் செஞ்சுக்கிறோம். குறைவான மனித வளம், நிறைவான மனிதநேய பணிகளை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த தவ்வா பணி என்பது குறிப்பிட்ட ஒரு சாராரையோ ஒரு குழுவையோ சார்ந்திருப்பதல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் சொந்தமானது. இவன் இந்த ஒரு கூட்டம் மட்டும் செஞ்சு கொண்டு இருக்கட்டும், நாங்கள் சும்மா இருப்ப வேண்டி யாரும் வீடுகளில் அமர்ந்து விடக்கூடாது, அனைவரும் முன் வர வேண்டும். இப்போ இந்த சாதனைகள் எல்லாமே சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளை மூலமாக செய்யப்பட்டது. அதே போல் சிடிஜேக்கு எண்ணற்ற பல கிளைகள் நாடெங்கிலும் உள்ளது. மாளிகாவத்தை கிளையால் செய்ய முடியுமானது மற்ற கிளையால் செய்ய முடியாதுன்னு கேட்டால் கண்டிப்பாக எங்களை விட சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். இது கிளைகளுக்காக நான் கூறும் ஒரு சின்ன ஒரு உபதேசம். நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த சோசியல் மீடியாக்களையும் சரி அதிகமான அளவுக்கு ஆக்டிவ் ஆயிருங்க, கிளை சம்மந்தப்பட்ட எல்லா விடயங்களையும் பகிர்ந்துக்கோங்க. நான் சொல்கிறேன், இந்த நிர்வாக சார்ந்த விஷயங்கள் இல்லை, மார்க்க ரீதியான விளக்கங்கள், நடக்கக்கூடிய பயான் நிகழ்ச்சிகள், கேள்வி பதில் போட்டிகள், இது எல்லாத்தையும் நீங்கள் சோசியல் மீடியாக்களை செய்யுங்க, களத்தில் இறங்கி வேலை செய்யுங்க. ஏற்கனவே செய்வீங்க, ஆனால் இதன் பிறகும் சரி அனைத்து கிளைகள் வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் வீரியத்துடனும் இயங்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். மாளிகாவத்தை பிரதேசத்தில் உள்ள இளைஞர்கள் முன்வந்தது போல அதனை அண்டிய மற்ற மற்ற பிரதேசங்கள், தெமட்டகோடை இருக்கின்றது, மருதானை இருக்கின்றது, அதனை சுற்றி வர இன்னும் பல பிரதேசங்களில் முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க. அதற்கு ஆர்வமுள்ள சகோதரர்கள் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மார்க்கத்தை எப்படியெல்லாம் நம்ம பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதை கலந்து ஆலோசித்து ஒரு வீரியமான முறையில் இஸ்லாமிய மார்க்கத்தை தூய்மையான வடிவத்தில் எடுத்துரைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.